சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட மதுரை வடக்கு மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் பாலசுப்ரமணியன் இன்று காலையில் படுகொலை செய்யப்பட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் படுகொலை செய்யப்படுவது இது முதல் முறை கிடையாது. இதற்கு முன்னாடி பல தடவை நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதனோட தொடர்ச்சியாக இன்றைக்கி மதுரை மாநகரில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்து இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதுமே ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. ஏன்னா இந்த படுகொலை நடந்த இடம் என்பது அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவருடைய வீட்டிற்கு முன்பாக இந்த படுகொலை நடந்து இருக்கிறது. அப்போ ஒரு அமைச்சர் வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு கூலிப்படையால் ஒரு நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகியோட படுகொலை நடக்கிறது அப்படின்னா அங்கே பாதுகாப்பு எப்படிப்பட்ட ஒரு சூழல் இங்கே உருவாகி இருக்கிறது என்பதை மக்கள் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஒரு அமைச்சர் வசிக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம ஒரு படுகொலை செய்தாலும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது என்று ஒரு கூலிப்படையோ இல்லை விரோதிகளோ யாரோ ஒருவர் யோசித்து இந்த படுகொலை நிகழ்த்துறாங்க அப்படின்னா இது எவ்வளவு தூரம் இந்த தமிழ்நாட்டில் பாதுகாப்பு சூழல்ங்கிறது கேள்விக்குறியாகி இருக்கிறது என்பதுதான் இந்த படுகொலை மூலியமா தெரிய வருது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி பாலசுப்ரமணியன் அவர்கள் பெரிய ஒரு முன்விரோதம் கொண்டவரோ இல்லை பல தொழில்களில் வந்து சில முறைகேடுகள் செய்தவரோ இல்லை என்ன மாதிரியான பிரச்சனையினால் இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது என்கிற எந்த ஒரு விவரமே இது வரைக்கும் வெளியில் வரல. காவல்துறை விசாரணை செய்து கொண்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் இது போன்ற அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் படுகொலை செய்யப்படுவது இந்த ஒரு மாதம் இரண்டு மாத காலத்தில் நிறைய நடந்துக்கிட்டு வருது. ஒரு மாதத்திற்கு முன்னாடி காங்கிரஸ் நிர்வாகி வந்து படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தா பாமக நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இப்போ சமீபத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இப்போதைக்கு பார்த்தா அதிமுக நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகியை ஓட ஓட விரட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் ஒரு படுகொலை நடந்ததுன்னா கொலை செய்பவர்களுக்கு ஏதோ அது ஒரு சாதகமான ஒரு விடயம்னு சொல்லலாம். ஆனால் ஒரு அமைச்சர் வசிக்கக்கூடிய அந்த ஒரு பகுதியிலேயே படுகொலை செய்வதற்கு ஒரு காரணமாக அமையுதுன்னா அப்போ அந்த இடத்துல பாதுகாப்புங்கிறது எந்த அளவுக்கு கேள்விக்குறியாக இருந்திருக்கிறது. குறைந்தபட்சம் அந்த பகுதியில் ஒரு பாதுகாப்பாவது இருந்திருக்கணும். இருந்திருந்தால் இது போன்ற சம்பவம் நடப்பதற்கு அவர்கள் யோசித்து இருப்பாங்க. ஏன்னா காலையில் நடைபயிற்சி தான் அவங்க வந்து போயிருக்காங்க. நடைபயிற்சி போயிட்டு அது திரும்ப வீடு செல்லக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த படுகொலைங்கிறது நிகழ்த்தப்பட்டு இருக்கிறது. எளிய பிள்ளைகளுடைய அரசியல் ஒரு மாபெரும் ஒரு சக்தியாக மாறக்கூடிய இந்த மாதிரி நேரத்தில் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் படுகொலை செய்யப்படுவது இந்த ஜனநாயகத்திற்கு பெரிய ஆபத்து என்பதுதான் இதன் மூலியமா நம்ம உணர வேண்டியதாக இருக்குது. பணம் இருக்கிறவர்கள் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற ஒரு சித்தாந்தத்தையே உடைத்து பணம் இல்லாமல் அரசியல் செய்யலாம் என்கிற ஒரு கோட்பாட்டோடு நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு ஒரு அரசியலை முன்னெடுத்துட்டு வரும்பொழுது ஒரு எளிய பிள்ளைகளை இவ்வளோ பெரிய அரசியல் பேசுவதா, நீ எல்லாம் எங்களை கேள்வி கேட்பதா, நீ எல்லாம் இந்த சமுதாயத்தில் ஒரு அரசியல் கட்சியாக வளர்ந்து விடுவதா? ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் என்பது அப்படித்தான் இருப்பாங்க. ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு மாவட்ட தலைவர், ஒரு மாவட்ட பொருளாளர், ஒன்றிய தலைவர், இவர்கள் வந்து இவர்களுடைய பொறுப்புகள் என்பது மிக உயரிய பதவியாக இருக்கும். ஆனால் அவர்களுடைய பின்புலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு சாதாரண ஒரு தினக்கூலியாக இருப்பாங்க, ஒரு வாகன ஓட்டுநராக இருப்பாங்க, ஒரு நாளைக்கு ஒரு ப வெளிநாடுகளில் பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, இல்லை உள்ளூரில் ஏதோ ஒரு வேலைக்கு போகக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவ்வளவுதான் அன்றாட தேவைகளை நிறைவு செய்து கொள்ளக்கூடியவர்களாகத்தான் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் இருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய பொறுப்பும் அவங்களுடைய கடமையும் கூடுதலாக இருக்கும் ஒரு மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர் போன்ற பதவி. இது அப்படியே மற்ற கட்சிகளோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றிய தலைவர், ஒரு ஒன்றிய செயலாளர் கூட சட்டமன்ற உறுப்பினர் எந்த அளவுக்கு செல்வ செழிப்போடு வாழ்றாங்களோ அவங்க தான் அதில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க பேரும் புகழும் அந்த அந்த பகுதி முழுவதும் அறியப்பட்ட ஒரு நபராக இருப்பாங்க. அங்கே எந்த ஒரு நல்லது கெட்டது, அங்கே வந்து எந்த ஒரு அரசு திட்டங்கள் வந்தாலும் அதன் மூலியமாக ஒரு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு முகமறிந்த நபராக இருப்பாங்க. இப்படி எண்ணற்ற கட்ட பஞ்சாயத்து செய்கிறது, அங்கே வந்து நிறையா ரவுடிசம் செய்கிறது, இப்படி எண்ணற்ற வேலைகளை ஈடுபட்டு இருப்பாங்க மற்ற கட்சிகளில். அப்போ இவ்வளவு தூரம் ஒரு எளிமையாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்குது? ஒரு யதார்த்தமான ஒரு கேள்விங்க. பத்து நாளைக்கு முன்னாடி தான் பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் சென்னை தலைநகரில் படுகொலை செய்யப்பட்டு அனைத்து தலைவர்களுடைய அழுத்தத்தின் பேரில் இன்னைக்கு குற்றவாளிகள் எல்லாம் சரணடைந்தவர்களை விசாரணை அது இதுன்னு சொல்லி நேற்று ஒருவர் என்கவுண்டர் செய்யப்பட்டு நேற்று தான் அந்த சிசிடிவி காட்சிகள் கூட வெளியாகி இருக்கிறது. அதற்கே இன்னும் நீதி கிடைக்காமல் அதுவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பொதுமக்கள்ல தொடங்கி அரசியல் கட்சிகள் வரைக்கும் அனைவருக்குமே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லைன்னா தமிழ்நாட்டில் கூலிப்படைகள் சுதந்திரமாக செயல்படுவதற்கு அரசு உதவுதா என்கிற கேள்விதானங்க எழுது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, காவல்துறையும் சட்டம் ஒழுங்கும் என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும், யாரும் தப்ப முடியாது அப்படின்னு சொல்றாங்க. யாரையும் பாரபட்சம் இல்லாமல் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்ங்கிறாங்க. அப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து பத் ஐ அப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்படுறாங்க. ஐந்தாம் தேதி எதிரிலேயே சிசிடிவி கேமரா இருக்கிறது, யாரு அந்த கொலை நிகழ்த்தப்பட்டது என்கிற முழு விவரமும் அங்கே வந்து தெரியுது. ஆனால் ஐந்தாம் தேதியே அதை வெளியிட்டு இருக்கலாம், இல்லை ஆறாம் தேதி வெளியிட்டு இருக்கலாம், ஏழாம் தேதி வெளியிட்டு இருக்கலாம், அவர் உடல் அடக்கம் செய்யப்பட்ட பிறகாவது வெளியிட்டு இருக்கலாம். அப்போதெல்லாம் வெளியிடாத அந்த சிசிடிவி கேமராங்கிறது சரியாக அந்த திருவேங்கடம் என்பவர் என்கவுண்டர் செய்யப்பட்ட பிறகு மீண்டும் எதிர்கட்சியோட அழுத்தம் அதிகரித்த பிறகு அந்த காணொலி வெளியிடப்படுது. அப்போ ஏன் இவ்வளவு காலதாமதம் எடுத்துக்கிட்டீங்க? இந்த பத்து நாளாக இங்கே சிசிடிவி கேமரா இல்லைங்கிறது தெரிஞ்சிச்சா? இல்லை அதை வெளியிட வேண வேணாமா, இல்லை அதை வெளியிடலாமா வேணாமான்னு சொல்லி யோசித்தீர்களா? எதற்காக அதில் வந்து யாரை வந்து தப்பிக்க வைப்பதற்கு இந்த காணொலியெல்லாம் மறைக்கப்பட்டது? இவ்வளவு சந்தேகம் எழுது. இதற்கிடையில நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி இன்னைக்கு மதுரையில படுகொலை செய்யப்பட்டிருப்பது முழுக்க முழுக்க அரசினுடைய அப்பட்டமான படுதோல்வின்னு தான் சொல்லுது. நிர்வாகங்கிறதே கிடையாது. காவல்துறை தனக்கு கடுமையான தண்டனை கொடுக்கும் என்கிற ஒரு அச்சம் இல்லாத அந்த கூலிப்படைகள் சுதந்திரமான இன்னைக்கு செயல்படுவதற்கு திமுகவுடைய ஆட்சிங்கிறது இன்னைக்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம். பொதுவாக திமுகவுடைய ஆட்சி வந்தாவே இங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைங்கிறது ரொம்ப சுதந்திரமாக தான் இருக்கும். யார் வேணாலும் எந்த தப்பு வேணாலும் செய்யலாம். தப்பு செய்துட்டு குறிப்பிட்ட நாள் வரை உள்ளே இருந்துட்டு ஜாமீனை பெற்றுட்டு வெளியில வந்து சுதந்திரமாக செயல்படலாம். பணம் தான் பேசும், நேர்மையும் நீதியும் அங்கே வந்து ஒளிந்து ஓடிடும். இதுதான் இன்னைக்கு நடக்குது. அதிகபட்சம் போனால் திமுக செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி கேட்போம், இல்லை கட்சி சார்ந்த எதனா ஒரு தவறுகளை சுட்டி காட்டி அந்த இடத்துல நாங்கள் ஒரு போராட்டம் செய்வோம், கருத்துக்களை வெளியிடுவோம். இவ்வளவுதான் இருக்கும் நாம் தமிழர் கட்சி.
ஆனால் இந்த அரசியலை கூட இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சிலர் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகியை படுகொலை செய்யப்பட்டு இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிறது. இதற்கு எந்த ஒரு நம்ம காரணத்தையும் சொல்லி ஈடு செய்ய முடியாது. எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நாங்கள் கொடுக்கிறோம்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் உறுதி கொடுத்தாங்க. நம்பினோம், நடக்காதுன்னு தெரிந்தும் கூட நம்பினோம். ஆனால் அதற்கேற்ற வகையிலேயே இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஒவ்வொரு நாளும் பாதிக்கப்படும் பொழுது ஐயா ஸ்டாலின் அவர்கள், ஐயா வைகோ அவர்கள் சொன்னது போல ஒரு வட்ட செயலாளர் பதவிக்கு கூட ஐயா ஸ்டாலின் அவர்கள் தகுதி கிடையாதுன்னு ஐயா வைகோ அவர்கள் சொன்னாங்க. அதெல்லாம் ஒரு கட்டத்தில் உண்மையாகுதோ என்கிற சந்தேகமும் ஒரு கேள்வியும் தான் எழுது. இதில் திமுகவுடைய உடன்பிறப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும், எப்போ பார்த்தாலும் அரசை கேள்வி கேட்டுட்டு இருந்தால் அப்படிதான் வாயிலேயே போடுவாங்க அப்படின்னு. இதே அந்த திமுகவுடைய அப்படி கேள்வி கேட்ட அந்த உடன்பிறப்போட வீட்டில் இந்த மாதிரி நடந்திருந்தா இந்த பதிலை சொல்லுவாரா? இல்லை அவருக்கு தெரிந்த ஒரு நண்பருக்கு இப்படி ஆயிருந்தா இந்த பதிலை சொல்ல முடியுமா? ஒரு ஜனநாயகத்தில் ஒரு கட்சியின் வெறுப்புங்கிறது எந்த அளவுக்கு மோசமான ஒரு பார்வையை நோக்கி பயணிக்கிறதுங்கிறதுக்கு உதாரணம் இது போன்ற கருத்துக்களை நம்ம சொல்லலாம். திமுகவுடைய ஆட்சியில் யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. இது மறுக்க முடியாத உண்மையாக இன்னைக்கு மாறி நிற்கிறது. மக்கள் இன்னைக்கு வெளியில போகணும் அப்படின்னா ஒன்று கை துப்பாக்கியோட போகணும், இல்லை அப்படின்னா ஒரு ஆயுதங்களோட வெளியில போகணும். ஏன்னா தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு வேற வழி தெரியல. இந்திய அரசியலமைப்பு சட்டம்ங்கிறது தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு தாம் நம்ம எதிர்த்து வந்து திருப்பி நம்ம செயலாற்றலாம், இது வந்து ஒரு வாய்ப்பாக நமக்கு இருக்குது. ஆனால் அதை செய்வதற்கு கூட இன்னைக்கு வழி தெரியாமல் இன்னைக்கு பொதுமக்கள் நடமாடக்கூடிய சூழல் இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. அதற்கு உதாரணம்னா நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி இன்னைக்கு வந்து படுகொலை செய்யப்பட்டு இருக்கிறாங்க. ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ ஐயா ஸ்டாலின் அவர்களோ இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை நிகழ்த்தப்பட்ட பொழுது ஐ பெரியசாமி அவர்கள் ட்விட்டரில் பதிவு செய்கிறாங்க, தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறதுன்னு. எந்த நோக்கத்தில் இதெல்லாம் சொல்றீங்க? நீங்கள் வெளியிடக்கூடிய செய்திகளை ஊடகங்கள் வெளியிட்டு விடும் என்கிற நம்பிக்கை தானா? ஆனால் மக்கள் உண்மையிலேயே ஒவ்வொரு நாளும் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க, அச்சத்தோடு நடமாடி கொண்டு இருக்கிறாங்க. ஏன் நம் பொதுவெளிக்கு வரணும் என்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. இது போன்ற படுகொலைகள் தொடர்ந்து நடக்குமானால் நாம் தமிழர் கட்சி மட்டும் கிடையாது, இனி தமிழ்நாட்டில் எந்த ஒரு புதிய அரசியல் நேர்ந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் பொதுமக்களாக இருந்தாலும் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கே அச்சப்படுவார்கள். அதற்கான ஒரு வழிமுறை தான் இன்னைக்கு இந்த போன்ற படுகொலையெல்லாம் முன்னின்று நடத்துகிறது. யாருமே எதிர்த்து கேள்வி கேட்டக்கூடாது, சாமானியர் யாரும் அரசியல் பேசக்கூடாது, சாமானியர் யாரும் இங்கே நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி கேட்டக்கூடாது. ஒரு எளிய பிள்ளைகளை அரசியல் இருக்கக்கூடிய நீ என்னை என்ன கேள்வி கேட்கறது என்கிறதுக்காக இவர்களை அச்சப்படுத்துவதற்காக இது போன்ற படுகொலைகள் தொடர்ந்து நடத்தப்படுமானால் திமுகவுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு முடிவு கட்டப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து திமுகவை சேர்ந்தவர்கள் தான் நிகழ்த்தி இருக்கிறாங்க, திமுகவினால் தான் நடத்தப்பட்டு இருக்கிறது என்கிற முழு விவரம் தெரியாமல் அவர்கள் மீது பழி சுமத்துவதற்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. ஆனால் காவல்துறையோட ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைங்கிறது அங்கே இருக்குது. அதனால தானே பத்து நாளைக்குள்ள மறுபடியும் ஒரு கட்சி நிர்வாகியை படுகொலை செய்யக்கூடிய ஒரு துணிவு இது போன்ற கூலிப்படைகளுக்கு இன்னைக்கு நடக்குது. ஏற்கனவே கன்னியாகுமரி பகுதியில் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி சேவியர்குமார் என்பவரை தேவாலயத்தில் வைத்து பங்கு தந்தையே அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. திமுகவுடைய உறுப்பினர் சேர்ந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதற்கே இன்ன வரைக்கும் நீதி கிடைக்கல. அந்த படுகொலை செய்யப்பட்டவர் ஜாமீன் வாங்கி வெளியே சுதந்திரமா செயல்படுறாரு.
அதற்கு அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக பல அழுத்தங்கள் கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் naam tamilar katchi பல போராட்டங்களை முன்னெடுத்து அதன் பிறகு இந்த நடவடிக்கை எடுத்தது திமுகவுடைய அரசாங்கம். இன்னைக்கு மறுபடியும் மதுரையில் இப்படி ஒரு நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டு இருக்கிறாங்க. அவருக்கு மறுபடியும் நாங்கள் போராட்டம் செய்து அழுத்தம் கொடுத்து இதன் மூலியமாக குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்கும். இதுல பாருங்க, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து ஒரு தலித் சமுதாயத்துடைய ஒரு தலைவராக உருவாக்கப்பட்டிருந்தாங்க. அவருக்கு குரல் கொடுப்பதற்கு ஒரு தலித் சமுதாய அனைத்து அணியினரும் ஒன்று ஒரே பாதையில ஒன்று திரண்டு இது பெரிய தவறுன்னு அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. அதனால திமுக நடவடிக்கை எடுத்தது. இப்ப நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிங்கிறப்போ ஒரே பதில முடிச்சிருவான், அவன் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி, அவ்வளவுதான். உயிருங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுங்கிறதுலாம் இங்க பிரச்சனை இல்லை. நாம் தமிழர் கட்சியோட உயிர் போனா என்ன, வந்தா என்ன, இதுதான் இன்னைக்கு சமூகத்தோட நிலைப்பாடா இருக்குது. திமுக காரன் இருந்தால் அதுக்கு ஒரு மதிப்பு, அதிமுக காரன் இருந்தால் அதுக்கு ஒரு மதிப்பு, நாம் தமிழர் கட்சிக்காரன் அப்படின்னா அதுக்கு மதிப்பே கிடையாது. இது போன்ற சூழலை இன்னைக்கு உருவாக்கி வைத்திருக்குது இந்த தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம். ஆனால் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகியோட படுகொலை உண்மையான குற்றவாளிகள் யார், எதனால இந்த படுகொலை நடந்தது, இதெல்லாம் தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் தீவிர விசாரணை செய்து உண்மைக்கான காரணத்தை வெளியில கொண்டு வரதா இல்லையாங்கிறது நாம் தமிழர் கட்சியோட போராட்டத்தின் மூலியமா தான் வெளியே தெரியுமே ஒழிய, இவர்களாக முன்னின்று இதற்கு முன் வந்து இதற்கான ஒட்டுமொத்த தகவல்களையும் காரணத்தையும் வெளியில கொண்டு வருவாங்களான்னு கேட்டால் நூறு சதவீதம் மாட்டாங்க. அந்த அதன் மீது ஒரு நம்பிக்கை கிடையாது. இந்த ஜனநாயகத்தின் மீது ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு அரசியல் ஒரு சமூகம் இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. அப்ப நாம் தமிழர் கட்சி இதற்கான போராட்டத்தை முன்னெடுத்தால் மட்டும்தான் திமுகவுடைய அரசாங்கம் இதற்கான உண்மையான காரணத்தை வெளியே கொண்டு வரும் என்பதற்கு நாம் தொடர்ந்து களமாட தயாராகுவோம்.